Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான பங்களாவை தான் பார்க்க போகிறோம். இந்த பங்களா எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோயில் மையப்பகுதி, அதாவது பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ். இந்த கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இந்த பங்களா இருக்குது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 6.75 சென்ட், 6.75 சென்டில் 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பங்களா அமைஞ்சிருக்குது. ஒரு 7 வருஷம் பழமையான பங்களா அப்படின்றாங்க. பார்த்தீங்க அப்படின்னா முன்னால் வந்து உங்களுக்கு ரோடு, அதாவது முன்னால் பார்த்தீங்கன்னா 16 அடி தார் ரோடு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ரோடு, இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 அடியில் இன்னொரு ரோடு இருக்குது. ரெண்டு சைடு ரோடை கொண்ட ஒரு பங்களா தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். பல நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டீங்க, அதாவது கலெக்டர் ஆஃபீஸை சுற்றி எங்களுக்கு வந்துட்டு 2.5 கோடி 3 கோடி அந்த பட்ஜெட்டுக்கு எங்களுக்கு வீடு வேணும்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்தா அமைஞ்சிருக்குது. பாக்கி வாஸ்து எல்லாம் முறைப்படி தான் பண்ணியிருக்காங்க. அண்டு அப்ரூவல் எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து வீடு ரெண்டு வீடாட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரி போட்ட வீடு தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டில் இருக்குது. ஜாயிண்ட்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு தனித்தனி வீடாட்டு பிரிஞ்சு இல்லை, ஜாயிண்டாக தான் இருக்குது. ஸோ வாங்குறவங்க ரெண்டு வீடும் சேர்த்து தான் வாங்கணும். இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வீடுக்கும் சேர்த்து 6.75 cent land area and building square feet 4000. இந்த இதுக்கு அவங்க மொத்தமாக கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கோடி 75 லட்சம், 2.75 கோடி இந்த வீட்டுக்கு கேட்குறாங்க. வீடு நல்லா உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டனாக இருக்கும். அதான் நீங்கள் இந்த வீடை வாங்க, அதான் பார்க்க வர டைமில் உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக உள்ளே திறந்து காணிப்போம். திறந்து காணிச்சு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடை நீங்கள் வாங்கிக்கலாம். பார்க்குறீங்க, ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பங்களா. 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பங்களா வந்திருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்திருக்குது. ஸோ நாகர்கோவில் மைய பகுதியில் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இதை நீங்கள் வாங்கலாம். பார்க்குறீங்க, ரெண்டு ரோடு, ரெண்டு சைடும் ரோடு, ரெண்டு சைடும் ரோடு கொண்ட ஒரு அழகான பங்களா தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதோட விலை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். இதோட விலை கேட்குறது வந்துட்டு 2.75 கோடி கேட்குறாங்க. இது வந்து ரெண்டாவது ரோடு. ரெண்டாவது ரோடுன்னா இது வந்து 12 அடி ரோடு. ஸோ இது ஜாயிண்ட் ஆகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 அடி ரோடு. இந்த ரோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 அடி ரோடு. ஸோ நல்ல வாய்ப்பாக கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் நல்ல வாய்ப்பாக இந்த பங்களா வந்திருக்குது. தேவைப்படுவோர் கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான பங்களா உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய எல்லா வீடியோவும் வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.